இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சி எங்களை வந்து இந்த பெரியார் விஷயத்துலலாம் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்களே ஒழிய மற்ற எல்லா விஷயத்திலையும் எங்களுக்கு நேர எதிராக இருக்காங்க. எங்களை பிரிவினர்காத கட்சின்னு சொல்லுவாங்க, தேச விரோதின்னு சொல்லுவாங்க, நக்சலைட்டுன்னு சொல்லுவாங்க.
போன எலெக்ஷன்ல வந்துட்டு 10,000 ஓட்டு தான் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. இப்போ இந்த எலெக்ஷன்ல 24,351 வாக்குகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இதற்கு முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் மட்டும் தானா?
இந்த தடவை களத்துல யாருமே இல்லை, நம்ம திமுகவை நேரடியாக சண்டை போட்டு 43 80 ஆக்கிடுவோம், ஜெயிச்சிடலாம்னு சொல்லி வேலை செஞ்சிருக்கலாமே, ஏன் வேலை செய்யல? ஒரு அச்சுறுத்தல, ஒரு அச்சம் இருந்துச்சு அவங்களுக்கு, திமுகவை எதிர்த்து நம்மளால வெல்ல முடியாதுன்னு பயந்தாங்க. ஒரு மாவட்டத்துல 3000 பேர் போயிட்டான், அங்கிருந்து 500 பேர் போயிட்டான், இங்க ஒரு 200 பேர் போயிட்டான், இங்க ஒரு 300 பேர் போயிட்டாங்க.
இல்ல, அவங்களே வந்துட்டு முன் வந்து குடுக்குறாங்கல்ல, பேட்டி குடுக்கறத பார்த்து மாவட்ட நிர்வாகிகள்.
இல்ல அதான் சமூக வலைதளங்கள்லையும் பேட்டிகள்லையும் கொடுத்தீங்கன்னா ஒரு பொறுப்பாளர் பேசுவார், 300 பொறுப்பாளர்லாம் எங்கேயும் பேசல. இந்த கட்சியினுடைய அரசியல், இந்த கொள்கை, இந்த கோட்பாடு பிடிச்சதுனாலதான் வந்து மக்கள் வந்து சேர்றாங்க. அது உங்களுக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டுதான் போகுது. இன்னைக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நாளைக்கு இல்லாம போலாம், அதுக்கு பதில் வேற ஒருத்தர் வந்து அந்த இடத்த நிரப்பாரு, வேற ஒருத்தர் அடுத்த இடத்துக்கு வந்து கொண்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மண்டல செயலாளர் போயிட்டாருன்னா அதுக்காக வேற மண்டல செயலாளர் போடாம கட்சி இயங்காம இருக்குமா? கிடையாது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் மருது மக்கள் இயக்கத்தின் தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக பாஜகவோட மறைமுகமான கூட்டணியிலிருந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்மையாக குற்றம் சாட்டியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அப்படிதான் பேசி ஆகணும். குறிப்பாக அதை நான் மறுக்கிறேன். எப்படி மறுக்கிறேன்னா, நேர் எதிராக நாங்கள் பாஜகவோடு நேர் எதிராக சித்தாந்த போர் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி குறிப்பாக நாங்கள் பாஜகவின எந்த இடத்துலையும் நாங்கள் சமரசம் செய்து கொண்டதில்லை. குறிப்பாக அவர்கள் இதை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஈவேரா அவர்களை வந்து எதிர்ப்பதன் மூலமாக பாஜக அதற்கு ஆதரவு தெரிவிக்குது.
எதிர்ப்பு.
பாஜக ஈவேரா அவர்களை எதிர்ப்பதற்கும் நாங்கள் எதிர்ப்பதற்கும் நிறைய வேறுபாடு. அவர்கள் வெறும் கடவுள் மறுப்பு கொள்கைக்கு எதிராக மட்டும்தான் அவங்க பேசுறாங்க தவிர, நாங்கள் ஒரு சித்தாந்த போர் நடத்துகிறோம். திராவிடத்திற்கு நேர் எதிராக ஒரு சித்தாந்த போர் நடத்துகிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி எல்லாம் ஒரு அரசியல் கிடையாது. என்னன்னா, ஒவ்வொரு நிலத்திற்கு ஏற்றாறு போல அரசியல் செய்யும். இந்தியா முழுவதும் அவங்களுக்கு வேற வேற மாநிலம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு ஏற்றாறு போல அரசியல் செய்வோம். நாங்கள் வந்து திராவிடமா தமிழ் தேசியமா இந்திய தேசிய அரசியலா, இந்திய தேசிய அரசியலுக்கு எதிராகவும் பேசுகிறோம், திராவிட அரசியலுக்கு எதிராகவும் பேசுகிறோம். அப்போ திராவிட அரசியலினுடைய அடிநாதமாக இருக்கிற ஈவேரா அவர்களை பேர்த்தெடுக்காம இந்த இடத்துல திராவிடத்தை வீழ்த்த முடியாதுன்ற கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஈவேரா அவர்கள் என்னென்னலாம் பேசினாருன்றதை தான் பேசுகிறோமே தவிர, அவருடைய அரசியலை இப்போ பாஜக எதிர்ப்பது போல நாங்கள் எதிர்க்கல. அதனால அண்ணனுக்கு அது தெரியும். தெரிந்தாலும் அவங்க வந்து குறிப்பாக இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கிறதுனால அப்படி பேச வேண்டிய தேவை இருக்குது. இன்னொன்று, அதிமுக அவங்களுக்கு தெரியும், இந்த ஈவேரா அவர்களின் சிக்கல்ல அவங்க கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே இதை விமர்சிச்சாங்க.
seeman அவர்கள் பேசியது தவறு அப்படின்னு விமர்சிச்சாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அதிமுகவோடையும் பாஜகவோடையும் போக முடியும்? நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாங்கள் நேரடியாக வெளிப்படையாக அதிமுக வாக்கே கேட்டோம். நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடல, அதனால உங்க வாக்குகள் எல்லாம் எங்களுக்கு போடுங்கன்னு கேட்டோம். ஆனால் அவங்க போடலை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் போன முறை என்ன வாக்கு வாங்கினோமோ அதே வாக்கு தான் விக்கிரவாண்டியில் விழுந்துச்சு. இந்த முறை நாங்கள் அப்படி கூட நாங்கள் யார்ட்டையும் கேட்கல. போன முறை விக்கிரவாண்டியில் கேட்டது போல இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் வந்து அதிமுக நீங்கள் நிற்கலை, எங்களுக்கு ஓட்டு போடுங்கலாம் நான் சொல்லலை. ஏன்னா இன்னொன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட அங்கே போன முறை டெபாசிட் வாங்குற அளவுக்கு 43,000 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. நாங்கள் அதை கூட கேட்கல. அப்போ நாங்கள் நேரடியாக இது திராவிடமா தமிழ் தேசியமான எதிர்க்கிறப்ப அப்போ அதிமுக திராவிட கட்சிகள்ல இருந்து ஒதுக்கி வைக்க முடியாததுனால நேரடியாக நாங்கள் சண்டை போட்டோம். அப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் எங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. பாஜகவுக்கு வாக்கு இருந்துச்சுன்னா அவங்களே நிற்பாங்களே. பாஜகவுக்கு ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஓட்டு என்ன நினைக்கும், நாம் தமிழரை விட நம்ம கூடுதல் வாக்கு வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி வாக்குகள் கூட அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களும் களத்துக்கு வந்து போட்டிட்டு இருக்கலாம். பாஜக அதுக்கு தானே முயற்சி செய்யுது. நாங்கள் ரெண்டாவது இடத்த எப்படியா பிடிக்கணும், முதல் இடத்த நாங்கள் எப்படியா பிடிக்கணும், நாங்கள் தான் திமுகவுக்கு நேர் எதிர் அப்படின்னு முயற்சி செய்யறவங்க இதே அளவுக்கு வாக்கு இருந்துருந்துச்சுன்னு சொன்னா அவங்களே போட்டிட்டு இருப்பாங்க. அவங்க எங்களுக்கு ஏன் மறைமுகமா வாக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு?
இதுல ஒரு குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, பெரியார் எதிர்ப்பை பொறுத்தளவுல பிஜேபியை வந்து பின்பற்றி தான் நாம் தமிழரும் வந்து ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா பாஜகவோட வாக்கை வந்து கவர்வதற்கான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அதான் பாஜக வாக்கு எங்க இருக்குன்னு நம்ம சொல்லணும். பாஜக இது வரைக்கும் வாக்கு அங்க நிரூபிச்சிருக்கிறாங்களா? ஈரோடு கிழக்குல ஒண்ணு தனிச்சு போட்டிட்டு இருந்திருக்கணும், இல்ல அவங்க வேற ஏதாவது ஒரு வகையில முயற்சி செஞ்சிருந்து அந்த வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றப்ப அந்த வாக்கை கவருவதற்காக நாம் தமிழர் கட்சி முயற்சி செய்யுதுன்னு சொல்லலாம். அப்படி அவங்க எந்த வாக்கையுமே அவங்க நிரூபிக்கல. ஈரோடு கிழக்குல அவங்க போட்டியிடவும் இல்லை, எதுவும் செய்யல. அப்ப நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வரும்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சி எங்களை வந்து இந்த பெரியார் விஷயத்துல எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்களே ஒழிய மற்ற எல்லா விஷயத்திலையும் எங்களுக்கு நேர எதிராக இருக்காங்க. எங்களை பிரிவினைவாத கட்சின்னு சொல்லுவாங்க, தேச விரோதின்னு சொல்லுவாங்க, நக்சலைட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த நாட்டில இருந்து அப்புறப்படுத்த வேண்டும்னு பேசுவாங்க. ஈவேரா அவர்கள் அவங்களுக்கு எதிரின்றதுனால எங்களை ஆதரிச்சு அவங்க பேச வேண்டிய தேவைக்கு உட்படுறாங்க. மற்றபடி பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ளது போல வித்தியாசம் தான். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு இல்லைன்றதுதான் நம்மளுடைய வாதமே. ஓட்டு இருந்துச்சுன்னா தான் அவங்களே நின்றுவாங்கல்ல. அதுக்கு தானே முயற்சி செய்யறாங்க. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அவங்க முயற்சி செய்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு வாக்கு இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சியை விட கூடுதல் வாக்கு வாங்கி அவங்க தன்னை பெரிய கட்சியா நிரூபிச்சிருப்பாங்கல்ல. அதை நிரூபிக்கிறதுக்கான முயற்சியில அவங்க ஈடுபடலைன்றப்ப அவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ ஓட்டு இல்லாதவங்க எப்படி எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சும்மா ஏதோ ஒரு நாம் தமிழர் கட்சி ஓட்டு அதிகமா வந்துருச்சுன்றக்கா ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொல்லணுன்றக்கா சொல்றாங்க.
அதே போல போன எலெக்ஷன்ல வந்துட்டு 10,000 ஓட்டு தான் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. இப்போ இந்த எலெக்ஷன்ல 24,351 வாக்குகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இதற்கு முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் மட்டும் தானா இது?
ஆமா, இப்ப நாங்க ஏற்கனவே போன முறை செஞ்சதை விட இந்த முறை வந்து அதிகமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகள்ல கூட நின்றுருக்கோம். தினமும் எங்க அண்ணன் செய்தியாளரை சந்தித்து கொண்டிருக்காங்க. மக்களின் பிரச்சனைகளுக்கு பேசாத பிரச்சனை என்ன இருக்குது? அப்ப மக்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுது. போன முறை அதிமுக நிற்கும் போது என்ன இருந்துச்சு அப்படின்னா, அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க. அந்த திமுக அதிமுகன்னு எப்பவுமே இதுதான் பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த முறை எப்படின்னா திமுக அதிமுக இல்லாத நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. இப்ப நாங்க ஏற்கனவே சொன்னோம், 8 16 ஆக்குவோம், 16 32 ஆக்குவோம்னோம். அதை இந்த தேர்தலில் நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க மக்கள்.
ஆக்கிட்டீங்க.
நாங்க வேலை செஞ்சிருக்கிறோம், ஆனா மக்கள் தானே வாக்கு செலுத்தணும். இப்ப 8 16 ஆக்கி காட்டியிருக்காங்க. இந்த 16 32 கட்டாயம் 2026 தேர்தலில் எதிரொலிக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அதை தான் நாங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒரே நாள்ல நாங்க பெரும் வளர்ச்சியை பெறுவோம்னு நாங்க சொல்றோம். சொல்றப்பெல்லாம் அவங்களுக்கு நகைப்புக்குரியதாகவும் இதாகவும் இருக்குது. ஆனா மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் தினமும் ஏதோ ஒரு வகையில போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறதுனால, இந்த அரசியலை அவங்க விரும்புறதுனால 8 16 மாத்தி கொடுத்துருக்காங்க மக்கள்னு தான் நம்ம பார்க்கணும். அதற்கான உழைப்பை நாம் தமிழர் கட்சி கொடுத்துச்சு. ஏன்னு சொன்னா திமுக வந்து களத்துல வந்து அவங்க பணம் கொடுக்கறதுல மட்டும் குறியா இருந்தாங்களே தவிர மற்றபடி பொதுக்கூட்டம் போட்டு அந்த கட்சியினுடைய சாதனைகளை சொல்லியோ, ஈவேரா அவர்களினுடைய கொள்கையை சொல்லியோ, இல்ல திமுகவின் கொள்கையை சொல்லியோ அவங்க ஓட்டு கேட்கல. நாங்க வந்து தினமும் பொதுக்கூட்டம் நடத்தினோம். தினமும் காலையில இருந்து மாலை வரைக்கும் வேட்பாளர் பரப்புரை செஞ்சாரு. அதே போல பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருந்த எல்லா பொறுப்பாளர்களும் வீதி வீதியா சென்று மக்களை சந்திச்சோம், துண்டறிக்கை கொடுத்தோம், அந்த மக்களோடு பேசணும், அந்த மக்கள்கிட்ட வாக்கு கொடுங்கன்னு பேசும்போது அப்ப அவங்க பாக்குறாங்கல்ல, இந்த அளவு கடுமையான உழைப்பை கொடுக்குற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம்னு எல்லா மக்களுக்கும் நினைக்கிறது தானே. அப்ப போன முறை வேற வேற ஆப்ஷன்ஸ் இருந்ததுனால இந்த முறை நாம் தமிழர் கட்சியும் திமுக, அப்ப திமுகவா நாம் தமிழரான்னு வர்றப்ப நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவோம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்னு குறிப்பா நம்ம கிட்ட எந்த அலிகேஷன்ஸும் இல்லை. அப்ப குறிப்பா வந்து திமுக மீது வந்து பல்வேறு அலிகேஷன்ஸ் இருக்கு. இன்னொன்னு வந்து அரசு துறையில இருக்கிற அரசு ஊழியர்கள் எல்லா ஊழியர்களும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாரும் போராடுறாங்க. உங்களுக்கு தெரியும், செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, அரசு ஆசிரியர்கள் போராடுறாங்க, வருவாய்த்துறை அலுவலர்கள் போடுறாங்க, எல்லா பேருமே இன்னைக்கு போராட்ட களத்துல இருக்கிறாங்க. அப்ப அரசு தான் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல அரசு ஊழியர்களுக்குன்றப்ப அந்த அரசு ஊழியர்களின் வாக்கு வரலாம், மக்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்து கொடுக்கலன்றப்ப அந்த வாக்கு வரலாம். இப்போ புதிதாக மாற்று அரசியலை பேசுகிற நாம் தமிழர் கட்சியை ஏற்கலாம்னு போடலாம். அப்ப இப்படிதான் வாக்கு வருமே தவிர அப்போ திடீர்னு ஒரு வாக்கு வந்துருச்சுன்றது அது அவங்க ஓட்டு இவங்க ஓட்டு அப்படிலாம் நம்ம கிளைம் பண்ண முடியாது. அப்படின்னா நீங்க யாராவது ஒருத்தர் நின்று கிளைம் பண்ணியிருக்க வேண்டியதானே. இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப எல்லோரும் சொல்றது போல வேற ஒருத்தர், இப்ப நான் திமுகவுக்கு விழுந்திருக்கிற ஓட்டெல்லாம் திமுக ஓட்டா, அதுல விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு இருக்கலாம், காங்கிரஸ் ஓட்டு இருக்கலாம், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஓட்டு இருக்கலாம், அந்த கூட்டணியில இருக்கிற கொங்கு தேச மக்கள் கட்சியினுடைய ஓட்டு இருக்கலாம். ஏன்னா அங்க அவங்களுக்கு பலம் இருக்குது. அப்ப ஈரோட்டில் வந்து அவங்களுடைய வாக்கு இருந்திருக்கலாம். அவங்க ஓட்டு ஒரு 30,000 ஓட்டு இருக்கலாமே. இஸ்லாமியர் ஓட்டு இருக்குது, அருந்ததியர் மக்களின் ஓட்டு இருக்கு, அந்த கூட்டணியில இருக்கிற அதிகமானவர்களின் ஓட்டு இருக்கலாம். இப்படி வந்து நம்ம அப்படி பிரிச்சு பார்த்தோம்னா அப்போ இதுல திமுக ஓட்டு மட்டும் இல்லை இல்லை அப்படியா அவங்க கிளைம் பண்றது இல்லை, எல்லா ஓட்டையும் திமுக ஓட்டா கிளைம் பண்றாங்கல்ல. இது போல இந்த ஓட்டை நாம் தமிழர் கட்சி எங்க ஓட்டா தானே கிளைம் பண்ணுவோம். அதை எப்படி அவங்க ஓட்டு இவங்க ஓட்டுன்னு சொல்லுவோம்
அதே போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 8 to 16 ஆனதற்கே வந்து எதிர்கட்சிகள் போட்டியிடாததுனாலதான் நாம் தமிழர் உள்ள கட்சி இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல? அப்ப வேற யாராவது ஒருத்தர் போட்டிட்டு அதை வாங்கியிருக்க வேண்டியதானே. இப்ப நாம் தமிழர் கட்சி 8 16 ஆக்கிடுச்சு. சரி, உங்களுக்கு அந்த அளவுக்கு மன வலிமை இருந்துச்சுன்னா, இப்ப போன தடவை நம்ம 43,000 ஓட்டு வாங்கினோம் அதிமுக. இந்த தடவை களத்துல யாருமே இல்லை, நம்ம திமுகவை நேரடியா சண்டை போட்டு 43 80 ஆக்கிடுவோம், ஜெயிச்சிடலாம்னு சொல்லி வேலை செஞ்சிருக்கலாமே. ஏன் வேலை செய்யல?
ம்
ஒரு அச்சுறுத்தல, ஒரு அச்சம் இருந்துச்சு அவங்களுக்கு. திமுகவை எதிர்த்து நம்மளால வெல்ல முடியாதுன்னு பயந்தாங்க. நாங்க இது வரைக்கும் ஒரு இடைத்தேர்தலும் இல்லை, எந்த தேர்தலையுமே நாங்க புறக்கணிக்கல. எல்லா தேர்தல்லையும் மக்களுக்கு நம்ம ஜனநாயக முறைப்படி நம்ம அணுகுவோம். மக்கள் என்னைக்கு நமக்கு வாக்கு செலுத்துறாங்களோ செலுத்தட்டும்ன்ற நம்பிக்கையை மக்கள் கொடுக்கணுன்றக்காக நாங்க தொடர்ச்சியா களத்துல நிக்கிறோம். அது இந்த வாக்கு அதிகமானதுல அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம அவங்க இதை தொடர்ச்சியா வேற இதை வந்து பாஜக ஓட்டு, இது அண்ணா திமுக ஓட்டு, இது யாருமே போட்டியிடாதனால வந்த ஓட்டு. இப்போ ஒருவேளை 10,000 ஓட்டு அதே ஓட்டு வாங்கியிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
ம்
பெரியார் வந்து உங்களுக்கு இந்த ஓட்டுல இந்த ஊர்ல வந்து உங்களுக்கு ஓட்டு போடலன்னு சொல்லுவீங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி வளர்ந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில உள்ளவங்க தான். இது ரியாலிட்டி என்னன்னா, உண்மையிலேயே வந்து திமுக காரர்கள் ரியலைஸ் பண்ணுவாங்க, எப்படா வந்து 10,000 ஓட்டு வாங்கினவன் எப்படா 25,000 ஓட்டு வாங்கினாங்கன்னு சொல்லி ரியலைஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீங்க சும்மா வந்து இந்த ஊடகத்துல பேசணுன்றக்காக என்னத்தையா பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து என்னன்னா, இன்னைக்கு 25,000 நாளைக்கு 50,000 ஆகாதெல்லாம் சொல்ல முடியாது. அப்ப அதை கட்சிகள் வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற அண்ணா திமுக ரியலைஸ் பண்ணுவோம், திமுக ரியலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இவ்வளவு தூரத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற கட்சி இன்னைக்கு 16 இருக்குது, நாளைக்கு 32 ஆச்சுன்னா கட்டாயம் நம்ம ரெண்டு பேரையும் வீழ்த்தி இவங்க வந்துருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மணிப்பூர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி வெறும் 4% தான் இருந்துச்சு, 40% எட்டி ஆட்சியை பிடிச்சிருச்சு. நீங்க அனுரா குமாரதுங்கா நீங்க இலங்கையில பாத்தீங்கன்னா அவருடைய வாக்கு வங்கி வெறும் 3% தான் இருந்துச்சு, கிட்டத்தட்ட 50% பெற்று அவர் இன்னைக்கு அங்க ஆட்சியை பிடிச்சிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களுக்கு முதல் முறையா தேர்தல் செஞ்சு எந்த விதமான கூட்டணி பலமும் இல்லாம வெறும் ஊழலை மட்டும் எதிர்ப்பை மட்டும் பேசி வந்தாரு. டெல்லியில ஆட்சியை பிடிச்சாரு, அடுத்து பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சாரு. அது போல வந்து நீங்க வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப அது இதெல்லாம் நமக்கு நேரடியான சாட்சியங்களா இருக்கிறதுனால வாய்ப்பு இல்லைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதனால நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருவதை அவர்கள் ரியலைஸ் பண்ணணும். ரியலைஸ் தலைமை பண்ணியிருந்தா கூட அதை வெளிப்படையா பேச முடியாதுல்ல. உங்களுக்கு வெளிப்படையா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்ப அவங்க வந்து இது அப்படி இப்படின்னு சொல்லி நீ சொல்லு நீ சொல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, நீ சொல்லு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அப்படியே ஒவ்வொரு ஆளையா பேச வைக்கிறாங்க. அதுதான் வேற ஒண்ணு.
அதே போல ஈரோட்ல நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர் இல்ல, தொகுதி வாரியாக பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட நிர்வாகிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டு இருந்தாங்க. இப்ப இதெல்லாமே வந்துட்டு இந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்பட்டுட்டு இருக்கும் பொழுது இப்போ இவ்வளவு வாக்குகள் அப்படின்றது எப்படி வந்திருக்கும் அப்படின்றதா எல்லாரோட கேள்வியாக இருக்கு.
இல்ல, அப்படி வந்து ஊடகங்கள் கட்டமைக்கிறாங்க. நீங்க கட்சியில இருந்து மொத்தமா நீங்க போயிருந்தா கூட இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஒரு மாவட்டத்துல 3000 பேர் போயிட்டாங்க, அங்கிருந்து 500 பேர் போயிட்டாங்க, இங்க ஒரு 200 பேர் போயிட்டாங்க, இங்க ஒரு 300 பேர் போயிட்டாங்க.
இல்ல அவங்களே வந்துட்டு முன் வந்து குடுக்குறாங்கல்ல, பேட்டி குடுக்கறத பார்த்து மாவட்ட நிர்வாகிகள்.
இல்ல அதான் சமூக வலைதளங்கள்லயும் பேட்டிகள்லயும் கொடுத்தீங்கன்னா ஒரு பொறுப்பாளர் பேசுவார், 300 பொறுப்பாளர்லாம் எங்கேயும் பேசல. அப்போ ஒரு பொறுப்பாளர் தனக்கு ஏதோ ஒரு வகையில அதிருப்தியில வெளியில போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கட்சி மொத்தமா எப்படி கலைஞ்சு போயிடும் அவங்களுக்கு? அப்படி கிடையாது. இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்க வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் 1000 இடங்கள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம். அந்த 1000 உறுப்பினர் சேர்க்கை முகாம்ல ஒரே நாள்ல 10,000 பேர் கட்சிக்கு வந்தாங்க. உங்களுக்கு இப்போ கட்சி வந்து கலைஞ்சு போச்சு, இப்போ கட்சி முடிஞ்சு போச்சுன்னா புதிதா யாரும் வந்து சேர மாட்டாங்க. எந்த கட்சியிலையும் நம்ம இப்போ உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறோம்னா புதிதா வந்து நான் என்னை சேர்த்துக்கங்கன்னு யாராவது வந்து சேருவாங்களா? சேர மாட்டாங்க. இந்த கட்சியினுடைய அரசியல், இந்த கொள்கை, இந்த கோட்பாடு பிடிச்சதுனாலதான் வந்து மக்கள் வந்து சேர்றாங்க. அது உங்களுக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டுதான் போகுது. இன்னைக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நாளைக்கு இல்லாம போகலாம், அதுக்கு பதில் வேற ஒருத்தர் வந்து அந்த இடத்த நிரப்பாரு. அப்ப வந்து வேற ஒருத்தர் அடுத்த இடத்துக்கு வந்து கொண்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மண்டல செயலாளர் போயிட்டாருன்னா அதுக்காக வேற மண்டல செயலாளர் போடாம கட்சி இயங்காம இருக்குமா? கிடையாது. அவர் போனாருன்னா இன்னொரு மண்டல செயலாளர் வந்து வேலை செய்யப்படுறாரு. ஒரு மாவட்ட செயலாளர் போனாருன்னா இன்னொருத்தர் வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பை எடுத்து இன்னொருத்தர் வேலை செய்யப்படுறாரு. அது போல இந்த கட்சியில வந்து பல்வேறு பேர் போகலாம், பல்வேறு பேர் வரலாம். இப்போ ஒருத்தர் வந்து 10 பேர் போனாங்கன்னா 100 பேர் வரதான் செய்வாங்க. அது அப்படிதான் இருக்கும் அரசியல். இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி நீங்க பார்த்துருந்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து கொத்து கொத்தால கட்சியே உடஞ்சு ரெண்டா போச்சு. உங்களுக்கு தெரியும். இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து கட்சி உடஞ்சு ரெண்டாவலாம் போல வேற ஒருத்தர் போய் புதுசா ஒரு கட்சியை தொடங்கி நாம் தமிழர் கட்சி போல இன்னொருத்தர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காருன்னா அப்படிலாம் இல்லை. குறிப்பா வந்து திமுகல இருந்து உடஞ்சு அண்ணா திமுக தனியா ஒரு பெரிய பலமா வெளியில உடஞ்சு போய் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கே வந்தார்.
ஆமா.
கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் ஆட்சியே செஞ்சார். அப்படி ஒரு கட்சியே வந்துருச்சு, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளா இருக்கு. திமுக அழிஞ்சு போச்சா அப்படின்னா இல்ல, அழியல.
இல்ல இல்ல.
அப்ப அதே போல திமுக இருந்து திரும்ப அண்ணா திமுக பிரிஞ்சு போனது போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உடஞ்சி திருப்பி பிரிஞ்சு போச்சு. இந்த கட்சி அழிஞ்சு போச்சா? இல்ல, இருக்கு. அப்ப இந்த கட்சி என்பது வந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். கட்சியில உள்ள பொறுப்பாளர்கள் வெளியில போகலாம், வேற கட்சியே கூட உருவாகலாம். ஆனால் ஒரு கட்சி என்பது அது சித்தாந்தம், அது வச்சிருக்கிற கொள்கை, கோட்பாடு, அதன் அடிப்படையில தான் அந்த கட்சி நிலை பெறுமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி கட்சியில இருந்து ஒரு 50 பேர், ஒரு 500 பேர், ஒரு 1000 பேர் கட்சியை விட்டு போயிட்டாங்கன்னா அந்த கட்சி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதே அபத்தமா நான் பார்க்கிறேன். அப்படி எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்க குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 250க்கும் மேற்பட்ட எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து நேரடியாக பாஜக போய் சேர்ந்தாங்க.
அதுக்காக காங்கிரஸ் கட்சியே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இன்னைக்கு இந்தியாவினுடைய எதிர்கட்சியா காங்கிரஸ் தான் இருக்குது. பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சியிலையும் இருக்குது. அப்ப காங்கிரஸ் கட்சி அழிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அது போல வந்து கட்சியில இருந்து ஒருத்தர் போகலாம், வெளியில வரலாம், இல்லை இருந்து கொண்டுதான் இருக்குது. இங்க இருந்து திமுக இருந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களே பாஜகவுக்கு போனாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள் நிறைய பேர் பாஜகவுக்கு போனாங்க. அதுக்காக திமுக அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. இப்ப அண்ணா திமுக இருந்து பாஜகவுக்கு போனாங்க. அப்ப இப்ப இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியில இருந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு நிறைய பேர் போனாங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க. இப்போ கட்சி அழிஞ்சு போச்சா? கிடையாது. அப்படி வந்து ஒரு கட்சியில இருந்து ஒரு பொறுப்பாளர் போறதுனால ஒரு கட்சி முடிஞ்சு போயிடும், அழிஞ்சு போயிடும், அதனால மக்கள் வாக்கு போடாம போயிடுவாங்கன்னு அப்படிலாம் நம்மளே நம்மளை சொல்லி தேத்திக்கிறது தானே தவிர இதுல ஒண்ணுமே களத்துல ஒண்ணும் ரியாக்டியா இல்லை. நீங்க ரியாலிட்டியா ஒண்ணும் நீங்க பார்த்தோம்னா மக்களுடைய இம்பாக்ட் தான் அதிகமாகும்.
கண்டிப்பா.
நீங்க என்னன்னா ஏன்டா இந்த கட்சியை போட்டு இவ்வளவு தொந்தரவு பண்றாங்கன்றதுதான் மக்களுக்கு போய் கேள்வியா போகுமே தவிர நீங்க நினைக்கிறது போல இந்த கட்சியை தனிமைப்படுத்தலாம், இந்த கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்த விடாம தடுத்துடலாம்னு ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த கட்சி காசு கொடுக்குதா ஓட்டுக்கு? கிடையாது. திமுக காசு கொடுக்குது. காசு கொடுத்துமே இந்த 25,000 வாக்கை பெற முடியல உங்களால. காசே கொடுக்காம ஒரு கட்சி 25,000 ஓட்டு வாங்குறதுன்னா நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒண்ணு. அது அந்த கட்சியில இருக்கிறவங்களே நினைப்பாங்க. ஒரு இந்த 25,000 வாக்குன்றது ஒரு மாமன்ற தேர்தல் இருக்குல்ல, இப்போ ஒரு மாநகராட்சி தேர்தலில், இப்போ ஈரோடு மாமன்ற தேர்தலே வச்சுக்கோங்க, 5 கவுன்சிலர் ஜெயிச்சிடலாம், அவ்வளோக்கான வாக்கு. அப்போ காசு கொடுக்காம ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட செல்வாக்கு இருக்கு. 25,000 ஓட்டு வாங்கிட்டாங்கடா அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதெல்லாம் சாதாரண ஓட்டு இல்லை, அது அவங்களுக்கு தெரியும், ஆனா வெளியில சொல்ல முடியாது.